இன்னைக்கு ஒரு ஹெல்த்தி ட்ரிங்க் பார்க்கலாமாங்க. பைனாப்பிள் அண்ட் கேல் ஜூஸ் தான் பார்க்க போகிறோம். தினமும் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் ஏதோ ஒரு ஃப்ரெஷ் ஜூஸ் குடிக்கிறது வழக்கமுங்க. ஏபிசி ஜூஸு, க்ரீன் ஜூஸ், கேன்டலூப்னு ஏதோ ஒரு ஜூஸ் குடிப்போம். இன்றைக்கி வந்து பைனாப்பிள் அண்ட் கேல் காம்பினேஷன் தாங்க பார்க்க போகிறோம். செம சூப்பராக இருந்ததுங்க, நல்லா இனிப்பாகவே இருந்தது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபுல் பைனாப்பிள் எடுத்துக்கிட்டுங்க, அரைக்கட்டு வந்து கேல் கீரை, ஒரு துண்டு வந்து ஃப்ரெஷ் மஞ்சளும் இஞ்சியுமே போட்டுக்கணுங்க. எல்லா ஜூஸுக்குமே இஞ்சும் மஞ்சளுமே போடுவேன். உடம்புக்கு ரொம்பவுமே நல்லது, டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து கீரை கம்மியாகவே போட்டுக்கலாம். நிறைய போட்டோம்னா கொஞ்சம் கசப்பு தட்டுற மாதிரி இருக்கும். கம்மியாக போட்டுட்டு பைனாப்பிள் ஃபுல்லாக போடும்போது பார்த்திங்கன்னா அந்த பைனாப்பிளோட ஸ்வீட்னஸ் இருக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். என்கிட்ட வந்து ஸ்லோ ஜூஸர் தாங்க இருக்குது. ஸோ அதில் போடும்போது பைனாப்பிளோட சேர்த்து சேர்த்து இந்த கீரையை போடும்போது அந்த ஜூஸ் எக்ஸ்ட்ராக்ட் ஆகி வந்துருங்க. இதில் வந்து சும்மா பழத்தை கொடுத்து சாப்பிட்னா யாரும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஒரே போராட்டமாக தாங்க இருக்குது. இந்த மாதிரி ஜூஸ் போட்டு கொடுத்தோம்னா கம்முன்னு எல்லாரும் குடிச்சிடுறாங்க. உடம்புக்கு நல்லதுக்கு நல்லதும் ஆச்சுன்னு இதே தாங்க பண்ணுறது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.